சென்னை மெரினா கடற்கரையில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற விமானப்படை சாகச ஒத்திகை நிகழ்ச்சியை பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். 21 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் இந்திய விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி வரும் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அதற்கான ஒத்திகை இரண்டாவது நாளாக மெரினாவில் நடைபெற்றது. காலை 11 மணிக்கு தொடங்கிய விமானப்படை சாகச ஒத்திகை மதியம் 1 மணி வரை நடைபெற்றது.
பறக்கும் விங் கமாண்டர் RS Thakur தலைமையில் நடக்கும்.
இது பார்க்கறதுக்கு ஆக்சுவலி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அண்ட் நிறைய soldiers, like our army officers இவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறாங்க, இவ்வளோ டேலண்டடாக இருக்காங்க and they are so efficient அப்படிங்கிறது பார்க்கும்போது நம்ம நாடு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஏர் ஷோ பார்க்க வரேன். எங்கள் அப்பாவும் ஃப்ளை பண்ணுறாங்க. வீட்டில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. Mi-17 பார்த்தேன், சாரங் நிறைய பிளேன் ஹெலிகாப்டர்லாம் பார்த்தேன். நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
கண்ணிமைக்கும் நேரத்தில் ரஃபேல் போர் விமானம் காற்றை கிழித்துக் கொண்டு சென்றது பார்வையாளர்களை வியக்க வைத்தது.
உங்களுக்காக ஃபார்மேஷனை பார்க்கிறீர்கள்.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ வரைக்கும் எக்ஸைட்டிங்காக இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது அதெல்லாம் பார்க்கறதுக்கு. இனிமேல் பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து பேராஷூட் ரைட் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் பார்த்தோம், அப்புறம் ஷிப்போட இது பார்த்தோம் இது வரைக்கும். ஸோ அந்த எல்லாமே நல்லா இருந்துச்சு. அது வந்து புதுசாக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு.
சங்கம் என பெயரிடப்பட்ட ஹெலிகாப்டர்களின் சாகச நிகழ்ச்சி பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. அதேபோல் ஹெலிகாப்டர்களிலிருந்து குதித்த விமானப்படையினர் கடல்வழி பாதுகாப்பு ஒத்திகையை செய்து காண்பித்தனர். இந்திய விமானப்படையின் பழமையான விமானங்களான டகோட்டாவுக்கு சேரன் என பெயரிடப்பட்டது. மேலும் பழமையான ஹார்வர்ட் விமானம் மிக குறைந்த உயரத்தில் பறந்து பார்வையாளர்களை துள்ளி குதிக்கச் செய்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.